ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ரோட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய மசாலா சுண்டல் அதே சுவையில் வீட்டில் எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு குழந்தைங்கள்லேருந்தே பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த மசாலா சுண்டலை நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். வாங்க இப்போ ரோட்டு கடை மசாலா சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சுண்டல் செய்கிறதுக்கு நீங்கள் வந்து கொண்டக்கடலையும் எடுத்துக்கலாம், பட்டாணியும் எடுத்துக்கலாம். நான் வந்து காஞ்ச பட்டாணி, பச்சை கலரில் இருக்கிற பட்டாணி எடுத்துருக்கிறேன். இதை ஒரு நாலு மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊற வச்சுட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு நாலு அஞ்சு விசில் வச்சு நல்லா குழைய வேக விட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த மசாலா செய்கிறதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, ஒரு நாலஞ்சு பூண்டு பல், ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். நம்ம ரோட்டு கடையை கிராஸ் பண்ணும்போது ஒரு நல்ல ஸ்மெல்லு வரும் பார்த்தீங்களா, அது வந்து சோம்போட ஸ்மெல்லு தான். அதனால் நம்ம கொஞ்சம் சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம வேக வச்ச பட்டாணி வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இது ஒன்று ரெண்டுமா கரண்டி வச்சு நசுக்கி விட்டுக்கோங்க. ஒன்று ரெண்டு நசுங்கி இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த எண்ணெயிலே இந்த வெங்காயம் தக்காளியோட மசாலா வாடை எல்லாம் போகணும். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்ருங்க. எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு கொதிச்சு வருது. இப்போ நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்க்காதீங்க, காரமாயிடும். குழந்தைங்க சாப்பிடணும் இல்லையா. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ நம்ம பச்சை பட்டாணி வேக வச்சோம் இல்லையா, அந்த பட்டாணியோட தண்ணி இதில் சேர்த்துட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த கிரேவி மசாலாலாம் பச்சை வாடை போய் ஒரு கிரேவி பதத்துக்கு வர வரைக்கும் கொதிக்க விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு இந்த மசாலா வேக விட்டுறலாம். இப்போ மசாலா நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாடை இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பட்டாணி இது கூட சேர்த்துடலாம். ரொம்ப குழம்பு மாதிரி தண்ணியாக இல்லாமல் ரொம்ப திக்காயிராத அளவுக்கு ஒரு கிரேவி பதத்துக்கு வச்சுக்கோங்க. நம்ம அள்ளி சாப்பிடும்போது இந்த பட்டாணியும் மசாலாவும் மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம இதை கொதிக்க விட்டுடலாம். இப்போ பட்டாணியை சேர்த்துட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் பட்டாணியும் மசாலா ஒன்றா மிக்ஸ் ஆகி கொதிக்கிற அளவுக்கு வச்சுட்டாலே போதும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கணுன்னா பட்டாணி மசாலா ரெடி ஆகிடும். இப்போ இது மேலே வந்து நம்ம அழகுபடுத்துறதுக்காக ஒரு கேரட் கட் பண்ணி துருவி வச்சுருக்கிறேன். அது கூட ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லியில் வச்சுருக்கிறேன். நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம இதை அழகுபடுத்திக்கலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், மசாலா நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா வாசனையாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ரோட்டு கடையிலலாம் பார்த்திங்கன்னா நிறையா அந்த மசாலாவை போட்டு அது மேலே அழகாக கேரட்டு, வெங்காயம், கொத்தமல்லி எல்லாம் போட்டு அழகாக அடுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம கேட்கும்போது அப்படியே எடுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம பசங்களை வெளியில் கூப்பிட்டு போனோம்னா பார்த்திங்கன்னா என்ன சாப்பிட்றாங்களோ இல்லையோ, இந்த ரோட்டு கடையில் நிற்க வச்சு இந்த மசாலா சுண்டல், இந்த பானிபூரிலாம் வாங்கி கொடுத்துட்டா அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவாங்க. நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மழை வேறு பெய்யுதுல, ஈவினிங் டயத்தில் நல்லா மழை பெய்யுது. அப்போ சூடாக அந்த மசாலா சுண்டல் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பசங்க காலேஜுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அவங்க சந்தோஷத்துக்கு சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ ஹாப்பி ஆகிடுவாங்க. பாருங்கள், இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டேன். நீங்கள் அழகு இன்னும் அழகுபடுத்துகிற மாதிரி நீங்கள் அழகுபடுத்திக்கலாம். அவ்வளோதான். இப்போ பிளேட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை அப்படியே சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. ரோட்டோர கடைகள்லையும் பீச் ஓரத்துலேயும் கிடைக்கக்கூடிய மசாலா பட்டாணி சுண்டல் அதே சுவையோடு அதே வாசனையோடு வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய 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 ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.